இவன் பேர் டெடி பாய்ங்க.
ஓகே.
இவன் வந்து என்னுடைய ஓன் லிட்டர் அது.
ஓகே.
இங்கே பிறந்த குட்டி இது.
சரி சரிங்க.
இவனை வந்து இப்போ ஷோ பண்ணிட்டு இருக்கோம்.
பண்ணிட்டு இருக்கோம்.
ஒரு ஷோவில் மட்டும் காமிச்சிருக்கோம். பேர் ஹனிங்க.
ஓகே.
இவளுக்கு இப்போ ஒரு 3.5 இயர்ஸ் ஆகுது.
ஓகே ஓகேங்க.
இவளும் இங்கே பிறந்த puppy தான் அது.
ஓகே.
இங்கே லிட்டரானவ தான் இவ.
ஆ.
இவ பேரு ஸ்வீட்டிங்க.
ஸ்வீட்டி.
ஸ்வீட்டி.
பேரே ஸ்வீட்டா இருக்கே. <laughs> சரிங்க.
ஆமாங்க. இவ வந்து அந்த ராக்கியா லைன்ஸ்னு சொல்றேன் இல்லைங்களா?
ஆமாங்க.
அந்த ராக்கியாங்கிற டாக் கூட பிறந்த லிட்டர்மெட்.
Okay okay okay.
இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவில் இதோட லைன்ஸோட முதல் தான் வந்து ஒரு நல்ல ஸ்டாண்டர்ட் இருக்க டாக்.
ஓகே.
அதுக்காக மற்றவங்க முதல்ஸ் வந்து ஸ்டாண்டர்ட் இல்லைன்னு சொல்ல வரல.
ஓகே.
பியூர் ஸ்டாண்டர்ட்ல வந்து இந்த லைன்ஸ்ல இருந்து வராது தான் வரும்.
வரும்.
இவர் பேரு கரியங்க.
கரியன். ஓகே.
கரியன் இவர் பேரு. இவர் வந்து இந்தியன் Champion இவர்.
சரிங்க. Okay okay.
இவர் டைட்டில் கம்ப்ளீட் பண்ண டாக் இவர்.
ஓ, பார்க்கறக்கே ரொம்ப அழகா கியூட்டா இருக்கு.
இவன் 32 இன்ச்சஸ்ங்க இவன்.
32 இருக்காரு.
32 இன்ச்சஸ் இவன்.
சரிங்க. ஓகே.
அப்புறம் இவனோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா இவன் மூவியில் ஆக்ட் பண்ணியிருக்கான்.
என்ன மூவின்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
அந்த மூவி வந்து நீங்க கெஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, தமிழ் மூவி.
ஆமா ஆமாங்க.
சரிங்க.
பேரு ஓவியாங்க.
ஓவியா.
ஓவியா.
ஓகே.
இவளும் வந்து இங்கே லிட்டரான டாக் தான்.
சரிங்க.
இது என்னோட ஓன் breeding டாக் தான்.
ஓகே.
ஸ்வீட்டிங்க.
ஓகே.
இவளுக்கு இப்போ ஒரு 3.5 இயர்ஸ் ஆகுதுங்க.
கியூட்டா இருக்கு பாக்குறக்கே.
இவ தான் என்னுடைய ஃபர்ஸ்ட் முதல்.
முதல்.
ஆமாம், இவ தான் முதல்னு நான் முதல் முதல்ல வாங்கிட்டு வந்தது.
ஓகே ஓகே. சரிங்க.
இவ இங்கே வரும்போது ஒரு ஒரு மாச puppy இவ.
ஓகே.
இவர் பேர் ஸ்கூபிங்க.
ஓகே.
இவனும் இங்கே நம்மளோட லிட்டர் தான்.
ஓகே.
இங்கே பிறந்த குட்டி தான் இவன்.
சரியான ஹைட்டா தெரியுதுங்களே.
ஹைட் இவன் வந்து இங்கே இருக்கிறதுலே வந்து டாலஸ்ட் டாகுங்க.
ஓகே. என்ன ஹைட் இருப்பாரு சார்?
34 இன்ச்சஸ் இருக்காங்க.
34 இன்ச்சஸ்.
34 எக்ஸாக்டாக பார்த்தோம்னா 34.5.
அடேங்கப்பா. 5.
34.5.